சென்னை தலைமைச் செயலகத்தில் அமைச்சர்கள் ஜெயக்குமார், செங்கோட்டையன் ஆகியோரை சந்தித்து ஜாக்டோ ஜியோ அமைப்பின் நிர்வாகிகள் மனு அளித்துள்ளனர். 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதுடன் காலி பணியிடங்களாகவும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் அமைச்சர் ஜெயக்குமார் மற்றும் செங்கோட்டையன் ஆகியோரை ஜாக்டோ ஜியோ அமைப்பின் நிர்வாகிகள் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அதில் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், பணியாளர்கள் மீது புனையப்பட்டுள்ள வழக்குகள், ஒழுங்கு நடவடிக்கைகள் மற்றும் தற்காலிக பணி நீக்கம் போன்றவற்றை திரும்ப பெற வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மீன்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஜெயக்குமார் அவர்களையும் பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு செங்கோட்டையன் அவர்களையும் சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை சொன்னோம். இப்படி 5000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் பணியிடை நீக்கமும் மாறுதலுக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அவர்கள் எங்களுக்கு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களிடம் எடுத்துச் சென்று நல்ல முடிவினை உங்களுக்கு அறிவிக்கிறோம், இனிமேல் பள்ளிக்கல்வியை மேம்படுத்துவது உங்களுடைய கடமை என்று எங்களுக்கு சொன்னார்கள்.